நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுதான்டா சம்பவம், இதுக்கப்புறம் வேற என்னடா சம்பவம் வேணும் அப்படின்ற மாதிரி தாங்க ஒரு பக்கம் க்ளீனாக செஞ்சு விட்டாங்க. அப்படி என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருந்துன்னு யாரை கூப்பிட போகிறோம் என்ன பேச போகிறோம்னு சொல்லிட்டு தெரியாமல் போகிற மாதிரி போய் அஞ்சலி கிட்ட மாட்டிடுறாங்க. அஞ்சலி இருந்து ஒரு பக்கம் அடியே இலக்கியா, நீ இங்கே தான் வேலை செஞ்சுன்னு இருக்கியா, அது ரொம்பவே ஒரு பக்கம் நல்ல விஷயம் தான், நீங்கள் இருக்கிறது தப்பு இல்லை, ஆனால் உனக்கு புதுசாக ஒரு பிரச்சனை வரப்போகுது, பிரளயமே ஒரு பக்கம் உன் மேலே வந்து விழப்போகுது, இந்த விஷயம் தெரியாமல் நீ ஒரு பக்கம் சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்க, ஆனால் இந்த விஷயம் தெரிய வரும்போது உன்னோட நிலைமையை நினச்சாதாம்மா எனக்கு பாவமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆணவத்தோடையும் திமிரோடையும் சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னடா இது, இவங்களோட சிரிப்புலேயும் ஒரு ஆணவம் தெரியுது, ஒருவேளை எதனா உள்குத்து வச்சிருப்பாங்களோ, ஒருவேளை அஞ்சலி எதனா வேற எதனா வேலை செய்வாளோ அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியாக்குள்ள ஒரு பக்கம் சின்ன டவுட் வருது. யாருக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சோம்லோ அவளுக்கே தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதே சமயத்தில் இருக்க மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நேராக போயிட்டு நம்ம தலைவி பூஜாவை சந்திக்கிறாங்க. பூஜா வந்து கௌதம் வர சொல்கிறாங்க. கௌதம் வராரு. அட்டட்டட்டா, குடும்பமே இங்கே தான் கும்மி அடிக்குதா, கும்மி அடி தம்பி கும்மி அடி அப்படின்ற மாதிரி ஒரே குடும்பம் ஒரே தவளை இருக்கா, வேற மாதிரி சம்பவம் ஆகுது இது அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவர் என்னவா இருக்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அஞ்சலி கேட்க கேட்க இவர் வந்து ஒரு பக்கம் கோவமா அந்த இடத்துல இருந்து போயிடுறாரு. அஞ்சலி உனக்கு ஆல்ரெடி கௌதம தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தெரியும் மாவா, கௌதம் எனக்கு ரொம்ப நெருங்கின சொந்தம், எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். கௌதம் பற்றி உனக்கு தெரியும், ரொம்ப நல்லவர் வல்லவர் அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வாயில் வடை சுடுற அளவுக்கு கதை மேலே கதை கட்டினே இருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம பூஜா தான் ஒரு பக்கம் ஓகே ஓகே அஞ்சலியே ஒரு பக்கம் இந்த அளவுக்கு சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம கௌதமா நம்மளுக்கே நல்லா தெரியும் கௌதம் எப்படியாப்பட்டவர் நல்லவரா இல்லையான்னு சொல்லிட்டு. அதனால் அவரை பற்றி எந்த ஒரு இன்ட்ரோவும் நமக்கு வேணாம், இதுக்கு மேலே பிரச்சனை இல்லை, எப்படியோ ஒன்றுடாப்பா நம்ம வாழ்க்கை துணை நமக்கு கிடைச்சிருவாரு. நான் நீ அஞ்சலி கௌதம் கிட்ட எனக்காக பேசி கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னது ரெக்கமெண்டா? கௌதமுக்கு பிடிக்காத வார்த்தை ரெக்கமெண்ட், அப்படிப்பட்ட விஷயத்தை என்ன என்கிட்ட சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எனக்கும் தெரியும், இருந்தாலும் சரி நானே நீ ஏன் போய் சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவான் கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே கௌதம் கிட்ட போய் கௌதம் உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, என்ன காதலிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டதும் என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் என்னடா இது பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டாப்புல, நம்ம மேலே அந்த அளவுக்கு ஒரு பக்கம் லவ்வா, அடா லவ்வுனா லவ், அப்படிப்பட்ட லவ் இல்லை இப்படிப்பட்ட லவ் இல்லைங்க, ரொம்ப பெரிய லவ். இந்த காதல் ஒரு பக்கம் எவ்வளோ தூரத்துக்கு போக போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலைங்க. போவோமா ஊர்கோலம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இனிமையான இந்த காதல் விளையாட்டில் நம்ம கௌதமும் மறுபக்கம் பூஜாவும் இணைய போகிறாங்களா இல்லை? இந்த விஷயமெல்லாம் கௌதமுக்கு தெரிஞ்சு கௌதம் என்ன பண்ணுவாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். கௌதம் செம்ம வெறியான ஆளுங்க. ஏன்னா அவர்கிட்ட மோதல் தேடல் இது எதுவுமே வச்சுக்க கூடாது. இப்படி தாங்க ஒரு பக்கம் பிரச்சனை ஆரம்பிக்குது. இந்த பிரச்சனை இதுக்கு மேலே பிரளயமாக முடியுமா இல்லை என்னவா நடக்க போகுது ஏதுவா நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாதுங்க. அதே சமயத்தில் கௌதம் இருந்து என்னை மன்னிச்சிரு பூஜா, உன்னை எனக்கு பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும், ஆனால் உன்னை ஒரு சகோதரியாக தான் பிடிக்கும், ஒரு ஃப்ரெண்டாக பிடிக்கும், எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, என் மனைவி இலக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஃபோட்டோவும் காட்டுறாங்க. என்னது இந்த இலக்கியாவா அப்படின்னு சொல்லிட்டு, இலக்கியா இங்கே தானே வேலை செஞ்சுன்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா வர சொல்லி கேட்க, ஆமாம் கௌதம் என்னோட ஹஸ்பண்ட் தான். கௌதம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க இங்கே வேலைக்கு வரேன்னு சொல்லியிருந்தா நான் உங்களை விட்டு இருக்கே மாட்டேனே, யாரை கேட்டு இந்த இடத்துக்கு வேலைக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்னடா நடக்குதுங்க, ஒரே குழப்பமாக இருக்குது, ஒரே கூத்தாக இருக்குது. அடா கூத்துனா கூத்து, சாதா கூத்து இல்லைங்க, அது பெரிய கூத்தாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. இதுக்கு தான் சொல்கிறது போல், நாம என்ன ஒன்று நினைச்சா அந்த கடவுள் ஒன்று நினைக்கிறாரு, நமக்கேற்ற கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நினச்சின்னு இருக்காப்புல. சரி பரவாயில்ல, எவ்வளவோ பிரச்சனைகள் எல்லாமே ஒரு பக்கம் பார்த்துட்டோம். இதுக்கு மேலேயே நம்ம பிரச்சனையை பார்த்து பார்த்து போர் அடிக்கக்கூடாதுங்க. நம்ம வாழ்க்கையில் இதுக்கு மேலே நிறைய இன்னல்கள், நிறைய சிக்கல்கள் எல்லாமே இருக்குது. எல்லாமே ஒரு பக்கம் பார்த்து பக்குவமாக தான் நம்ம ஹேண்டில் பண்ணி ஆகணும். அதை விட்டு நாம் நம்ம பாட்டுக்கு ஒரு பக்கம் இப்படி நடந்துடும் அப்படி நடந்துடும் பயந்து வந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது. அது போல தான் நம்ம இலக்கியாவோட நிலைமையும். இதோ பார் பூஜா, உண்மையாக உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுறேங்க, இதுக்கு மேலே இந்த கம்பெனியில் வேலை செய்ய எங்களுக்கு இஷ்டம் இல்லை. ஏன்னா நீ எப்போ என் வீட்டுக்கார மேலே ஆசைப்பட்டியோ அப்போயும் மனசு உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீ போ இலக்கியா, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் கௌதம் எனக்கு தான் வேணும், கௌதம் எனக்கானவர், அவரை யாருக்காகவும் எதுக்காகவும் நான் விட்டு தர மாட்டேன். எனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருச்சுன்னா அது யாராக இருந்தாலும் சரி எவராக இருந்தாலும் சரி நான் விட மாட்டேன். அவங்கள அடித்து பிடிச்சாவது அவங்க கிட்ட இருந்து அதை புடுங்குற பழக்கம் தான் என்னோட பழக்கம். நீயா விட்டு கொடுத்தா உனக்கு சந்தோஷம், நானாக எடுத்துக்கிட்டா உனக்கு வருத்தம், உன் வாழ்க்கையில் அப்படியே சும்மா பல கஷ்டங்களை சந்திப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டது நம்ம இலக்கியா என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல், என்னடா இவ ஒரு பக்கம் இப்படி பேசின்னு இருக்கா, இவ பேசுறதெல்லாம் பார்த்தா நமக்கு ஒரு பக்கம் கன்ஃபியூஷன் மேலே கன்ஃபியூஷன் ஆகிட்டே இருக்கே, இவளை அடிக்க வேண்டிய இடத்துல அடித்து ஓட விட்டால் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிருங்க. சும்மா அந்த வாயில் நம்ம வடை சுடுறோமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நினச்சின்னு இருக்கா போல. நம்ம வாயில் வடை சுடுறவங்கள செயலே வடை சுடுறோமோன்னு சொல்லிட்டு நம்ம செஞ்சு காட்டினோம்னா அதுக்கப்புறம் ஐயோ இவங்களா அப்படிப்பட்டவங்க இப்படிப்பட்டவங்கன்னு சொல்லிட்டு பயத்தில் கூனி குருவி போய் ஓரமாக உட்காந்துருவோம். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட போட்டி இந்த பேட்டி இந்த எந்த விஷயத்துக்கு வரமாட்டோம், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுது, எது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, இது மட்டும் இல்லாமல் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொல்ல போகிறேங்க. அப்படி என்னடா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.